உண்மையான வேண்டுகோள் அந்த ஊழல் அணைப்பு ஊழல் ஒழிப்பு வெண்ணீட்டை உங்களோட நீங்கள் கொண்டு வந்தது வந்து எல்லாமே ஆதாரத்தோட நீங்கள் கொண்டு வரதால எல்லா எல்லா மக்களும் உங்களை நம்புகிறாங்க நூறு வீதம் நீங்கள் போடுறது ந உண்மையாக இருக்குமென்ட்டு சொல்லி ஈவென் எல்லோருமே கலைக்கிறாங்க நான் கூட நம்புகிறேன் நீங்கள் கொண்டு வர விஷயங்கள் எல்லாமே நூறு வீதம் தொண்ணூறு வீத நூறு வீதம் என்று சொல்லிலாம் தொண்ணூறு வீதம் வந்து ஆதாரங்களோட வெளிப்படுத்துறீங்கன்ட்டு சொல்லி மக்கள் நம்புறாங்க உங்களை ஃபாலோவர்ஸும் உங்களுக்கு நல்லா கூட்டிகிட்டு போகுது அதே நேரத்தில் நீங்க சொல்றது வந்து கேட்டு ஆக்ஷன் எடுத்துக்கொண்டும் இருக்கிறாங்க ஆனால் அந்த பெண்கள் விஷயத்துல வந்து ஒரு சின்ன கவனம் அடுங்க என்ன விஷயம் இருந்தாலும் இப்போ சால்நிற விஷயம் கிளிநொச்சி நடந்த ஷால்னிட விஷயம் ஒளிப்படியாக போட்டதுக்கான அதுக்கு நான் மறுப்பு தெரிவிக்கலை இண்டாவது ஓப்பனாகவே யூடியூப்லேயும் சரி ஃபேஸ்புக்லையும் சரி ஆபாசமாக கதைச்சி வெளியிட்டு அதை சரியான ஒரு பிழையான விதத்தில் சமூக வலைதளத்தை பாவிச்சு கொண்டு செய்து அப்படியான பெண்ணுங்க பெண்ண வீடியோ எடுத்து நீங்கள் அதே வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிக்குள்ளே அவருக்கு அது தாக்கமாக இருக்காது ஆனால் ஒரு பிள்ளைகள் உண்மையிலேயே பிளவிட்ட பிள்ளையாக இருந்தாலும் சில விஷயங்கள் சமூக வலைத்தளத்துக்கு வரும் பொழுது பர்சனல் லைஃப் எடுத்துட்டு வெளியே வரும் பொழுது உண்மையிலே அது ரெண்டு சைடுமே பாதிப்புக்குள்ளாகுதுன்றதால நான் தாழ்மையாக வேண்டிக் கொள்வது இந்த யூடியூப்பை சங்கவித விஷயத்துலேருந்து ஒருக்கா உங்களுக்கு ஏதாவது எவிடன்ஸ் வந்ததுண்டு சொன்னால் அந்த குறிப்பிட்ட நம்பரை கண்டாக்ட் பண்ணி போன் பண்ணுங்க அல்லது பர்சனலாக அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அதுக்கும் அவங்க செய்யல சொன்னால் நீங்கள் சமூக வலைத்தளத்தில் போட்டு அவங்கள வெளிப்படுத்துறதில் பிழை இல்லை என்றதை கூறிக்கொண்டு இன்னொரு விடயம் நான் நினச்சேன்னா எண்ட சம்மந்தப்பட்ட விஷயம் உண்டு இப்போ ரீசெண்டாக நிறைய போஸ்ட் பார்த்துருப்பீங்க இந்த எல்லா விஷயத்தையுமே ரன் பண்ணி திருப்பி திருப்பி ரொட்டேட் பண்ணி எடுத்துட்டுருக்கிறாங்க உண்மையிலே அது சரியான ஒரு முறையீடான விஷயம் என்னெண்டா ஒரு ஆணை நீங்கள் உங்களை தாக்குற ஒரு ஆளை வந்து நீங்கள் எதிர்கொள்ள அந்த நபருக்கு எதிராக கூடி ஒரு பெண்ணை வச்சு தான் நீங்கள் கேலி கூத்தாக்கி கொண்டிருக்கிறீங்கன்றதை நெச்சிக்கொள்ளுங்கள் ஒரு குறிப்பிட்ட விடயம் வந்து போட்டு கொண்டு இருக்கிறது வந்து வேற ஒரு நபர் ஆனால் அந்த நபரை நீங்கள் இல்லாமல் எந்த பர்சனல் எடுத்து சம்மந்தமே இல்லாமல் இன்னொரு யூடியூபரையும் இழுத்து அந்த பெயர் சொல்ல விரும்பலை நான் அவற்றை ஃபோட்டோவை முழுத்து அவருக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குது இங்கேயால எந்த பர்சனல் லைஃப்பில் பார்த்தோம்னு சொன்னால் எந்த எந்த சம்பந்தப்பட்ட ஆளுக்கும் இனி வேறொரு வாழ்க்கை இருக்குது என்ன நாங்கள் விட்டுட்டு போனாலும் அவருக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது ஆனால் அதை தோண்டி திருப்பவும் திருப்பவும் அதை ரொட்டேட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு அந்த ஒரு ஆளை எதிர்கொள்ள இல்லாட்டி அங்கேயும் இங்க ஒரு எண்ணை வச்சு தான் நீங்கள் அடிக்கிறீங்க எல்லா இடத்துலையுமே அதனால நான் திரும்ப திரும்ப அதால் ஒரே பண்ணினாலும் எனக்கு கவலை கவலை இல்லை ஏனென்று சொன்னால் என்னை சமூக வலைத்தளத்தில் கொண்டதும் ஒரு பெண் தான் பெண்ணென்று சொன்னால் நான் விகனை சொன்ன மாதிரி எந்த ரிலேட்டிவால் ஒரு நடந்த விஷயம்தான் அவள் தான் இதை வெளியே கொண்டு ஏண்டா சில விஷயங்கள் எனக்கு எவிடன்ஸ் மூலமாக வரையக்குள்ள அது சம்மந்தமாக யூடியூப்பில் நான் தெளிவாக போடுவேன் ஏண்டா தங்களுக்கு நடக்கிற விஷயத்தை ஒரு கேர்ள் வந்து வெளியே வந்து கதை காட்டிக்கு இப்படியான விஷயங்கள் வந்து வெளியே வராது ஒரு பெண் திரும்ப திரும்ப முடங்கி போய் கொண்டே இருப்பாங்க எனக்கு நடந்த பர்ஸ்னல் இஷ்யூ மாதிரி கணக்க விஷயம் இருக்குது ஆகவே இந்த ஊழல் ஒழிப்பு நீட்டை நான் கேட்டுக்கொள்கிற விடையும் வந்து சங்கவி தொடர்பாக நீங்கள் வீடியோ போட கொள்ளுற தொட எந்த பெண் தொடர்பாகவும் போடக்குள்ள ஊழல் சம்பந்தமாக போடக்குள்ளையும் நீங்கள் ஊழல் சம்பந்தப்பட்ட பெண்ணை மட்டும் போடுறது நல்ல மண்டு நான் நினைக்கிறேன் அந்த ஃபேமிலியை எடுத்து போட்டு எல்லாருமே அதனால் வந்து பாதிக்கப்படுறாங்க மற்றது சங்கவீட்டை நான் கேட்டுக்கொள்கிறது நீங்கள் லீகலாக இதுக்கு போடுறது அது உங்களோட விருப்பம் நானும் லீகலாக நான் அதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்களான்னு கேட்டால் இல்லை ராமநாதன் புறம் போலீஸில் வந்து என்னட கேட்குறாங்க கேள்வி உங்களோட நோமல் போட்டோ தானே வந்தது படம் நியூட் ஃபோட்டோஸ் வேறே இல்லை தானே அப்போ இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தையும் இப்படியான ஒரு இதில் தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம் எங்களுக்கான நீதி கிடைக்குமான்னு கேட்டால் அசிங்க ரோட்டில் வெளியே வந்த பிறகு நீதியை பற்றி பார்க்க இல்லாது நீங்கள் மூவ் ஃபோவர்டு ஆகுங்க உங்களில் பிரச்சனை உண்மை உங்களுக்கு தான் தெரியும் உண்மையாக என்ன நடந்ததுன்னு சொல்லி உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் உங்களுக்கும் வீடியோ இருக்குன்னு சொல்கிற அந்த பர்ச அந்த குறிப்பிட்ட தான் தெரியும் என்ன நடந்துன்னு சொல்லி அவையோட உங்களோட கண்டாக்டர் தொடர்புபடுத்தி இதுக்கு ஒரு பிர இந்த பிரச்சனைக்கு முடிவு முடிவு எடுத்துக்கொள்ளுங்கள் நீங்கள் திருப்பி திருப்பி சமூக வலைத்தளத்தில் த திருப்ப திருப்ப அதுக்கான பதிலை போடுறதால அதுக்கான எதிர்வினைகள்லாம் கூடவே இருக்கும் ஆகவே ஒரு ஊழல் அணி நீட்டி நான் தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறதும் ஒரே விஷயந்தான் இதை சங்கவி பார்த்திங்கன்ட்டு சொன்னால் சங்கவிக்கு ஒருக்கா இதை இந்த மெசேஜை ஃபார்வர்ட் எல்லாரும் எல்லோரும் தேங்க்யூ ஸோ மச்